அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து மரவள்ளி கிழங்கு கடையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நமக்கு தேவையானது, நான் 2 மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறேன். பெருசாக இருக்கிறதுனால 2 எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக உரிச்ச இறால் எடுத்து வச்சுருக்கிறேன். இறாலோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது வந்து சூப்பராக இருக்கும். அதனால் இறால் எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிடலாம். நல்லா நொறுங்க பிசைஞ்சு விட்டுக்கிடலாம் வெங்காயத்தையும் இறாலையும் போட்டு. நல்லா வெங்காயமும் இறாலும் சேர்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே மரவள்ளிக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மரவள்ளிக்கிழங்கு பாத்திரத்தில் கொட்டி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றின பிற்பாடு கொஞ்சமாக ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். நான் வந்து மரவள்ளிக்கிழங்கு நல்லா வேகிற கிழங்குங்கிறதுனால நான் சட்டிலேயே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வேகாத கிழங்கா இருந்தால் குக்கரில் போட்டு இந்த மாதிரியே வேக வச்சுக்கிடலாம். நான் இப்போ வந்து சட்டிலேயே தான் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்து நம்ம அடுப்பில் வச்சு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சு வேக விட்டுக்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கொதிக்க விட்டு நல்லா வேக விட்டுக்கிடலாம். அது வெந்துக்கிட்டு இருக்கையிலேயே ஒரு பக்கம் தேங்காய் திருவி மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்து தேங்காய் பால் புழிஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்க மரவள்ளி கிழங்க பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்திருக்கு கிழங்கு. நல்லா கிழங்கு வெந்ததுனால அதை நல்லா மசிச்சு விட்டுக்கிடலாம். கிழங்க நல்லா ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கிடலாம். எல்லா பக்கமும் நல்லா மசிச்சு விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோங்க தேங்காய் பாலை ஊற்றி ஆட் பண்ணிக்கிடலாம். தேங்காய் பாலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம்.
நல்லா எல்லா கிழங்கும் சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு லைட்டாக சிம்மிலே வச்சு தேங்காய் பால் சூடு வர அளவுக்கு கிளறி விட்டுக்கிடலாம். நல்லா சூடு வந்துச்சுன்னா தேங்காய் பால் திரண்டு போயிடும். அதனால் லைட்டாக சூடு வந்த பிற்பாடு நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடு வந்த பிற்பாடு கடுகு இல்லை கடுகை வெடிக்க விட்டு கொஞ்சமாக பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணையும் நல்லா வதக்க விட்டு நம்ம ஏற்கனவே இறக்கி வச்சுருந்த அந்த மரவள்ளி கிழங்கு கடையலில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நமக்கு தேவையான மரவள்ளி கிழங்கு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் சர்வ் பண்ணலாம். ஆப்பத்துக்கு வந்து மரவள்ளி கிழங்கு கடையல் சூப்பராக இருக்கும். சைடிஷாக சாப்பிட்டோம்னா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.